எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஹாய் குட்டீஸ், நான் தான் மிக்கி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன ஆச்சு, ஏன் சோகமா இருக்கீங்க? ஓ, இன்னைக்கு நடத்தின பாடம் கஷ்டமா இருக்கா? கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு எளிமையா அதை புரிய வைக்கிறேன். பேரண்டம் என்பது பூமி, நிலவு, வானம், சூரியன், சூரியனை சுற்றி வரும் கோள்கள், விண்மீன்கள், விண்மீன்களுக்கு இடையே உள்ள துகள்கள், இது எல்லாமே உள்ளடக்கியதுதான். இது ஒரு பரந்த வெளி. பல விண்மீன்கள் ஒன்னா சேர்ந்ததுதான் விண்மீன் திரள் மண்டலம்னு நாம சொல்றோம். பேரண்டத்துல நிறைய விண்மீன் திரள் மண்டலங்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணுதான் பால்வெளி விண்மீன் திரள் மண்டலம், மில்கி வே கேலக்ஸி. இதுலதான் நம்ம சூரிய குடும்பம் இருக்கிறது. இந்த சூரிய குடும்பத்துலதான் நம்ம பூமி இருக்கு. இது சூரியன்ல இருந்து மூன்றாவது கோள். நம்ம பூமி தன்னோட அச்சுல தன்னையும் சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருது. இப்படி தன்னைத்தானே சுத்துறதுனால இரவும் பகலும் சூரியனை சுத்தி வர்றதுனால பருவ காலங்களும் ஏற்படுது. நம்ம பூமியில 7 கண்டங்களும் 5 பெருங்கடல்களும் இருக்கு. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா ஆகிய 7 கண்டங்களும், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், தெற்கு பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல் ஆகிய பெருங்கடல்களும் இருக்கு. என்ன இப்போ புரிஞ்சிடுச்சா? இன்னும் ஈஸியா ஞாபகம் வச்சுக்க ஒரு ஐடியா சொல்றேன். நாம இப்போ அட்ரஸ் எழுத போறோம். அட்ரஸ்ல முதல்ல நம்ம பேர் எழுதணும்ல, அதனால என்னோட பேரு எழுதுறேன். அடுத்து எங்க அப்பா பேரு, அடுத்ததா எங்க வீட்டு கதவு எண், அடுத்தது எங்க ஏரியா பேரு, அடுத்தது என்னோட ஊரு. இப்போ என் ஊரு இருக்கிற மாவட்டம். அடுத்து என் மாவட்டம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல. tamilnadu எங்க இருக்கு? இந்தியாவுல. இந்தியா எங்க இருக்கு? அதாவது எந்த கண்டம்? சரியா சொன்னீங்க, ஆசியா கண்டம். இந்த ஆசியா கண்டம் எங்க இருக்கு? பூமியில. பூமி இருக்கிறது சூரிய குடும்பத்துல. சூரிய குடும்பம் எங்க இருக்கு? பால்வழி அண்டத்துல. பால்வழி அண்டம் பேரண்டத்துல இருக்கு. இப்போ தெளிவா புரிஞ்சிடுச்சா? ஓகே குட்டீஸ், நான் போயிட்டு வரேன். எல்லாரும் இதே மாதிரி உங்க முகவரிய எழுதி பாருங்க. பாய்.